Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச்செய்திகள். குச்சவெளி கடற்றொழிலாளர்கள் மீதான தாக்குதல், எழுந்துள்ள கண்டனங்கள். யாழ் பல்கலைக்கழகத்திற்கு முன்பாக வெடித்த போராட்டம். மட்டக்களப்பின் புதிய அபிவிருத்தி குழு தலைவராக அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி. திருகோணமலை கடற்பரப்பில் கடற்றொழிலாளர் சுடப்பட்ட சம்பவம், அமைச்சர் கோரிக்கை. வாகன இறக்குமதி வருவாய் குறித்து அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. கிழக்கு மாகாணத்தில் பல ஆசிரியர்களுக்கு நியமனங்கள் வழங்கி வைப்பு. உல்லாச பிரயாணிகளால் களை கட்டும் அருகம்குடா பிரதேசம். பல்கலைக்கழக பகிடிவதைகளுக்கு முற்றுப்புள்ளி, கல்வி அமைச்சின் அதிரடி முடிவு. ஆர்சிபி வெற்றி பேரணியில் நேர்ந்த கொடூரம், பரிதாபமாக பலியான உயிர்கள். இனி விரிவான செய்திகள். கிழக்கு மாகாணத்தில் பல ஆசிரியர்களுக்கு நியமனங்கள் வழங்கி வைப்பு. கிழக்கு மாகாணத்தில் ஆசிரியர் உதவியாளர்களாக பணியாற்றிய இருபத்தி மூன்று பேருக்கு ஆசிரியர்களாக நிரந்தர நியமனம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்வானது நேற்று திருகோணமலை ஆளுநர் அலுவலகத்தில் கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்த லால் ரத்னசேகர தலைமையில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆசிரிய உதவியாளர்களாக நியமிக்கப்பட்ட ஒன்பது ஆசிரியர்களுக்குள் பட்டப்படிப்பை முடித்தவர்கள் ஆசிரியர் சேவையில் நியமிக்கப்பட்டனர். குறித்த நிகழ்வில் கிழக்கு மாகாண பிரதம செயலாளர் தலங்கம, ஆளுநரின் செயலாளர் ஜே எஸ் அருள்ராஜ், கல்வி அமைச்சின் செயலாளர் கே குணநாதன், மாகாண அரசு சேவை ஆணைக்குழுவின் செயலாளர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வாகன இறக்குமதி வருவாய் தொடர்பில் அமைச்சு வெளியிட்டுள்ள தகவல். வாகன இறக்குமதி மூலம் அரசாங்கம் எதிர்பார்க்கும் நானூற்றி ஐம்பது பில்லியன் ரூபாய் வருவாய் இந்த ஆண்டு இறுதிக்குள் அடையப்படும் என்று திரைசேரி அதிகாரிகள் பொதுநிதி குழுவில் தெரிவித்திருக்கின்றனர். ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களில் மாத்திரம் வாகன இறக்குமதி மூலம் நூற்றி முப்பத்தி ஆறு பில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக இதன்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுங்கத்துறையிலிருந்து சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பான விசாரணை குழுவின் அறிக்கை அடுத்த வாரம் சமர்ப்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது. பல்கலை பகிடிவதைகளுக்கு முற்றுப்புள்ளி, கல்வி அமைச்சின் அதிரடி முடிவு. பகிடிவதைகளுக்கு எதிராக செயலணி ஒன்றை அமைக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டின் பதினாறாம் இலக்க பல்கலைக்கழக சட்டத்தின் கீழ் நாட்டில் அமைந்துள்ள பதினேழு பல்கலைக்கழகங்களில் எந்த பல்கலைக்கழகத்திலும் பகிடிவதைகள் தடை சட்டத்தின் கீழ் கடந்த ஐந்து வருடங்களில் எந்தவித வழக்கும் தொடரப்படவில்லை. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவால் வெளியிடப்பட்டுள்ள பகிடிவதைகள் மற்றும் ஆண் பெண் சமத்துவம் தொடர்பான துன்புறுத்தல்கள் சம்பந்தமாக சுற்று நிருபத்தை முழுமையாக மறுசீரமைப்புக்கு உள்ளாக்கி அதிலுள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கு யோசனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் முறைப்பாட்டு செயல்பாட்டு பொறிமுறையை மிகவும் பலப்படுத்துவதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளன.
இதன்போது துரித தொலைபேசி இலக்கத்தை இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. அத்துடன் சகல பல்கலைக்கழகங்களிலும் இடம்பெறும் பகிடிவதைகளுக்கு எதிரான செயலணியை அமைத்து ஆண் பெண் சமூக சமத்துவ குழுவின் கீழான இணைக்குழுக்களினூடாக வலையமைப்புகளை உருவாக்கி எந்தவொரு பகிடிவதை தொடர்பான தகவல்கள் கிடைத்தவுடன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவிக்கும் பொறிமுறைகள் தயாரிக்கப்பட்டுள்ளன. இவற்றை செயல்படுத்துவதற்காக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் விசேட குழுவொன்றும் அமைக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ் பல்கலைக்கழகத்திற்கு முன்பாக வெடித்த போராட்டம். குருந்தூர் மலை விவசாயிகளுக்கு ஆதரவாக யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டம் ஒன்றை நடத்தியிருக்கின்றனர். குறித்த போராட்டம் நேற்றைய தினம் யாழ் பல்கலைக்கழகத்திற்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. குருந்தூர் மலையில் கைது செய்யப்பட்ட விவசாயிகளை உடனடியாக விடுதலை செய்யுமாறு கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் மண் துறந்த புத்தருக்கு மண் மீது ஆசையா, தொல்லியல் திணைக்களம் அரசின் கைக்கூலியா, இந்த மண் எங்களின் சொந்த மண், பண்பாட்டு இனப்படுகொலையை நிறுத்தியென கோஷமிட்டு பதாதைகளை ஏந்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பின் புதிய அபிவிருத்தி குழு தலைவராக அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி. மட்டக்களப்பின் புதிய அபிவிருத்தி குழு தலைவராக தேசிய மக்கள் சக்தி அரசின் அமைச்சரான மாத்தறையைச் சேர்ந்த சுனில் ஹந்துநெத்தி நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் தலைமையில் எதிர்வரும் பதினோராம் தேதி மட்டக்களப்பில் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நடைபெற உள்ளது. அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்திற்கு முன்னோடியான ஒரு சந்திப்பொன்று நாடாளுமன்ற வளாகத்தில் மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசாங்க அதிபர் மற்றும் பிரதேச செயலாளர்கள் சகிதம் நடைபெற்றுள்ளது. இதன்போது மட்டக்களப்பு மாவட்டம் தொடர்பான அபிவிருத்தி உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. உல்லாச பிரயாணிகளால் களை கட்டும் அருகம்குடா பிரதேசம். இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை காரணமாக பொத்துவில் அருகம்குடா பிரதேசம் உல்லாச பிரயாணிகளால் அண்மை காலமாக சூழப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாணத்தில் உள்ள அம்பாறை மாவட்டத்தின் பொத்துவில் பிரதேச செயலக பிரிவின் கீழுள்ள அருகம்குடா கடற்கரை பிரதேசம் பல்வேறு சிறப்பம்சங்களை தன்னகத்தே கொண்டுள்ளதால் இப்பிரதேசத்திற்கு தினமும் உள்ளூர் வெளிநாட்டு உல்லாச பிரயாணிகள் ஆயிரக்கணக்கானோர் தமது பொழுதினை போக்குவதற்காக வருகை தருகின்றனர். கடந்த கால கொரோனா அனர்த்தம், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், பொருளாதார சீர்கேடு, எரிபொருள் பற்றாக்குறை, எரிவாயு பற்றாக்குறை, அரகலய கிளர்ச்சி உள்ளிட்ட அசாதாரண சூழ்நிலை காரணமாக இப்பிரதேச சுற்றுலாத்துறை வெகுவாக பாதிக்கப்பட்டிருந்தது. எனினும் தற்பொழுது நாடு மீளெழுச்சி பெற்று வருவதனால் இப்பிரதேசத்தின் துறை சார்ந்த மக்களின் வாழ்வாதார விருத்தி ஏற்பட்டு வருவதுடன் வர்த்தக பொருளாதார ரீதியிலான மேம்பாடுகளும் இடம்பெற்று வருகின்றன. இங்கு வருகை தரும் உள்ளூர் வெளிநாட்டு பயணிகளின் பாதுகாப்பினை கடலலை விளையாட்டில் ஈடுபடுபவர்களையும் பாதுகாப்பதற்கென அரச பாதுகாப்பு படையினரும் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
ஆர்சிபி வெற்றி பேரணியில் நேர்ந்த கொடூரம், பரிதாபமாக பலியான உயிர்கள். ஆர்சிபி வெற்றி பேரணி கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி பதினோரு பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சம்பவம் நேற்று சின்சுவாமி மைதானத்தில் இடம்பெற்றுள்ளது. ஐபிஎல் வரலாற்றில் முதன்முறையாக ரோயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு கோப்பை வென்ற நிலையில் வெற்றியை கொண்டாடுவதற்காக பேரணிக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அதிக நெரிசல் ஏற்பட்டிருந்ததால் பேரணி நடைபெறும் பகுதிக்கு செல்ல வேண்டாம் என பொதுமக்களுக்கு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டது. இருப்பினும் வெற்றியை கொண்டாட கூட்டத்தில் கலந்து கொண்ட இருபது பேருக்கும் அதிகமானோர் படுகாயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெற்றியை கொண்டாடுவதற்கு ஏற்படுத்தப்பட்ட நிகழ்ச்சி சோகத்தில் முடிந்திருப்பது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதுடன் மக்களிடையே பாரிய கவலையை ஏற்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. குச்சவெளி கடற்றொழிலாளர்கள் மீதான தாக்குதல், எழுந்துள்ள கண்டனங்கள். திருகோணமலை புல்மோட்டையிலிருந்து கடற்றொழிலுக்கு சென்றவர்கள் மீது கடற்படையினர் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் கடற்றொழிலாளர் ஒருவர் படுகாயமுற்ற நிலையில் திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த தாக்குதலுக்கு எதிராக பலரும் தமது கண்டனங்களை வெளியிட்டு வருகின்றனர். கடற்றொழிலாளர்கள் மீதான தாக்குதலை வன்மையாக கண்டிப்பதாக முன்னாள் பிரதி அமைச்சர் அப்துல்லா மஹ்ரூப் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நேற்று ஊடகங்களுக்கு அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையிலே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தாக்குதல் நடத்திய கடற்படையினர் மீது உடனடி சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை குறித்த விடயத்தை நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் சுட்டிக்காட்டிய திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் கடற்படையினர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கின்றார். இதற்கு பதிலளித்த பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல இது தொடர்பாக ஆராய்ந்து விசாரணைகளை ஆரம்பிப்பதாக உறுதியளித்துள்ளார். அத்துடன் திருகோணமலை குச்சவெளி சம்பவம் தொடர்பில் முழுமையான விசாரணைகளை முன்னெடுத்து கூடிய விரைவில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கடற்படையினருக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். மேற்படி அறிக்கையை அடிப்படையாக கொண்டே சம்பவம் தொடர்பில் முடிவொன்றுக்கு வர முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஏனென்றால் இன்று இந்த சுருக்கு வலை அனுமதி பத்திரத்திலே குறிப்பிடப்பட்டுள்ள இந்த ஏழு மைல் நிபந்தனைகள் தான் இதனுடைய பிரதான காரணமாக காணப்படுகின்றன. இந்த ஏழு மைல் நிபந்தனைகள் திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் இந்த குடா பகுதிகளுக்கு பொருத்தமற்ற ஒரு நிபந்தனையாக காணப்படுகின்ற காரணத்தினால்தான் இன்று இவ்வாறான நடவடிக்கைகள் இந்த இடங்களிலே மேற்கொள்ளப்படுகின்றன. குறிப்பாக இப்பொழுது முஸ்லிம்கள் ஹஜ்ஜி பெருநாளை எதிர்கொள்ளுகின்ற இந்த நேரத்திலே அந்த பிரதேசத்திலே இருக்கின்ற மீனவர்கள் அந்த பெருநாளுக்காக சில வருமானங்களை ஈட்டிக்கொள்ள முடியும் என்ற அடிப்படையிலே அவர்கள் கடலுக்கு செல்லுகின்ற இந்த நேரத்திலே இன்று இவர்கள் ஒரு தீவிரவாதிகளாக அல்லது போதைப் பொருட்களை கடத்துவர்களாக கருத்தில் கொண்டு இன்று இவர்கள் தாக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகையால் இந்த தாக்கப்பட்டிருக்கின்ற இந்த நடவடிக்கை எந்த அடிப்படையிலே நடைபெற்றிருக்கின்றது என்பது ஒரு சரியான பரிசோதனை செய்யப்பட வேண்டும், விசாரணை செய்யப்பட வேண்டும் என்பது என்னுடைய ஒரு வேண்டுகோளாக காணப்படுகின்றன. இன்று இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்வதற்கான அனுமதியை இந்த கடற்படையினருக்கு யார் வழங்கியிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். இன்று அவர்கள் ஒரு ஒரு துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு இன்று உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்குமாக இருந்தால் இன்று நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இன்று மீனவர்கள் பல கஷ்டங்களை அவர்கள் அடைந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே இன்று அவர்களுடைய அந்த தொழிலை மேற்கொள்ளுகின்ற செயற்பாடுகள் கூட ஒரு அபாயகரமான ஒரு செயற்பாடாக மாறியிருக்கின்றது.
திருகோணமலை கடற்பரப்பில் கடற்றொழிலாளர் சுடப்பட்ட சம்பவம், அவசர அறிக்கை கோரும் அமைச்சர். திருகோணமலை கடற்பரப்பில் இடம்பெற்ற சட்டவிரோத கடற்றொழில் நடவடிக்கைக்கு எதிரான ஒரு நடவடிக்கையின் போது ஒரு கடற்றொழிலாளர் சுடப்பட்டதாக கூறப்படும் வன்முறை மோதல் தொடர்பாக இலங்கை கடற்படையிடமிருந்து உடனடி மற்றும் விரிவான அறிக்கையை இலங்கை கடற்றொழில் அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகரன் கோரியிருக்கின்றார். மேலும் இது குறித்து கடற்றொழிலாளர் சுடப்பட்ட சம்பவம் தொடர்பாக அமைச்சர் முழுமையான விசாரணைக்கு உடனடியாக அழைப்பு விடுத்துள்ளார். அமைச்சர் சந்திரசேகரன் கடற்படையினர் தங்கள் கண்டுபிடிப்புகளை உடனடியாக சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தியுள்ளதாகவும் அறிக்கையின் முடிவுகளின் அடிப்படையில் மேலதிக நடவடிக்கை தீர்மானிக்கப்படும் என்றும் கடற்றொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. சட்டவிரோத கடற்றொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்களை கைது செய்வதற்காக ஜூன் மூன்றாம் தேதியன்று கடற்படை குழு ஒன்று பணியில் ஈடுபட்டிருந்ததை கடற்படை பேச்சாளர் தளபதி புத்திக்க சம்பத் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். தளபதி சம்பத் கூற்றுப்படி ஒரு கடற்றொழில் படகு சட்ட நடவடிக்கைகளுக்காக கரைக்கு கொண்டு வரப்பட்டுக் கொண்டிருந்த போது மேலும் பல படகுகள் கடற்படை படகை அணுகியிருக்கின்றன. இந்த படகுகளிலிருந்து வந்த நபர்கள் கடற்படை படகில் ஏறி கடற்படை வீரர்களை தாக்கி தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர்களை விடுவிக்க முயன்றதாக கூறப்படுகிறது. மோதல் தீவிரமடைந்த போது ஒரு நபர் கடற்படை அதிகாரியிடமிருந்து ஒரு துப்பாக்கியை பறிக்க முயன்றதால் ஒரு போராட்டம் ஏற்பட்டதாகவும் அப்போது துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றதாகவும் கூறப்படுகிறது. காயமடைந்த நபர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதுடன் சம்பவத்தில் காயமடைந்த இரண்டு கடற்படை வீரர்களும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த சம்பவம் பெரும் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. மேலும் உடனடி மற்றும் முழுமையான விசாரணைக்கான அமைச்சரின் அழைப்பு நிலைமையின் தீவிரத்தன்மையை காட்டுவதாக தெரிவிக்கப்படுகிறது.